ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறையேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒருவரை பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டுமென்றால், ஒருவரை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் அவர்களை பற்றிய ஒரு அனுபவம் நமக்கு தேவைப்படுகிறது. ஒருவரை பற்றி அறிந்து கொள்ளாமல், ஒருவரை தெரிந்து கொள்ளாமல், ஒருவரை பற்றி நாம் உண்மையாக அந்த அனுபவத்தை நம்மால் ஒருபோதுமே பேச முடியாது. அப்படியே பேசினால் கூட நாம் தெளிவாக நம்மால் அதை பிறருக்கு எடுத்து கூற முடியாது. இதைத்தான் இன்றைய நாளிலே நமக்கு தரப்பட்டிருக்கிற இறை வார்த்தைகள் அழகாக நமக்கு சுட்டி காட்டுகிறது. ஆண்டவர் இயேசு மக்களை பார்த்தும் கேட்கிறார், தன்னோடு சுற்றி இருந்த சீடர்களை பார்த்தும் ஒரே கேள்வி கேட்கிறார். மானிட மகனை மக்கள் யார் என்று சொல்லுகிறார்கள் என்று கேட்கிறார். இந்த மக்களை பார்த்து கேட்கிற போது மக்கள் பல பதில்களை சொல்லுகிறார்கள். எலியா என்று சொல்லுகிறார்கள், இறைவாக்கினர் ஒருவர் என்று சொல்லுகிறார்கள், வர இருக்கிறவர் என்று சொல்லுகிறார்கள். இந்த ஒரு சில வார்த்தைகள் ஆண்டவர் இயேசுவோடு உள்ள அனுபவத்தை அவருக்கு அழகாக எடுத்துரைக்கிறது. ஏனென்றால் இந்த மக்களை ஆண்டவர் இயேசு, எல்லா மக்களும் ஒரே மாதிரியான மக்களை ஆண்டவர் இயேசு ஒருபோதும் சந்திக்கவில்லை. வெவ்வேறு இடங்களுக்கு ஆண்டவர் செல்கிறார், வெவ்வேறு விதமான மக்களை எல்லாம் சந்திக்கிறார். அப்படிப்பட்ட மக்கள் ஆண்டவர் இயேசுவை முழுமையாக அறிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் மிக குறைவாகவே இருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவேதான் அவர்களுக்கு எது தெரியுமோ, அவர்கள் எதை பெற்றுக்கொண்டார்களோ அதைத்தான் ஆண்டவர் இயேசுவுக்கு முன்பாக, சீடர்களுக்கு முன்பாக அவர்கள் விவரிக்கிறார்கள். அது தெளிவான பதில் அல்ல. ஆனால் இரண்டாவது கேள்வியாக தன்னுடைய சீடர்களை பார்த்து கேட்கிறார், நீங்கள் யாரென சொல்லுகிறீர்கள்? இந்த சீடர்கள் தான் ஆண்டவர் இயேசுவோடு எல்லா நாளும் அவரோடு இருந்தவர்கள், அவரோடு பயணித்தவர்கள், அவரோடு எல்லா இறை பணிகளையும் செய்தவர்கள். எனவேதான் சீடர்களில் ஒருவர் பேதுரு, நீ மெஸ்ஸியா, வாழும் கடவுளின் மகன் என்று தன்னுடைய நம்பிக்கை அறிக்கையை சீடர்களுடைய சார்பாக ஆண்டவர் இயேசுவிடத்திலே எடுத்து சொல்லுகிறார். இறையேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, மக்கள் ஆண்டவர் இயேசுவோடு இருந்த அனுபவம் வேறு, சீடர்களோடு ஆண்டவர் இயேசு இருந்த அனுபவம் வேறு. அவை யார் ஒருவர் ஆண்டவரோடு நெருக்கமாக ஆண்டவர் இயேசுவை அறிந்து கொண்டு அவரை தெரிந்து கொண்டிருக்கிறார்களோ அவருடைய உள்ளத்தில் தான் ஆண்டவருடைய வல்லமை வெளிப்படுகிறது.
இந்த மக்களிடத்திலே கேள்வி கேட்கிற வேளையிலே மக்கள் தெரிந்த கேள்விகளை எல்லாம் பதில்களை எல்லாம் அவர்கள் சொல்லிக் கொண்டே போனார்கள். ஆனால் சரியான பதில், ஆண்டவர் இயேசு எதிர்பார்த்த பதில் இந்த சீடர்களிடமிருந்துதான் அது முழுமையாக வெளிப்படுகிறது. ஏனென்றால் இந்த சீடர்கள் தான் ஆண்டவர் இயேசுவோடு நெருக்கமாக இருந்தார்கள். அவை எந்த அளவுக்கு நாம் ஆண்டவர் இயேசுவோடு நெருக்கமாக இருக்கிறோமோ, எந்த அளவுக்கு ஆண்டவர் இயேசுவை பற்றி தெரிந்து கொள்கிறோமோ, எந்த அளவுக்கு ஆண்டவர் இயேசுவை அறிந்து கொள்கிறோமோ, அந்த அளவுக்கு தான் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய குடும்பங்களில் ஆண்டவர் இயேசுடைய வல்லமையை நாம் முழுமையாக காண முடியும். புனித பவுலடியாருடைய வாழ்க்கையை கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். பவுலடியார் ஆண்டவர் இயேசுவை அறிந்து கொள்வதற்கு முன்பாக எல்லா மக்களையும் கொன்று குவிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். எல்லா கிறிஸ்தவ மதத்தையும் அழிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அப்போதிருந்து அவருடைய அனுபவம் ஆண்டவரை பற்றி எந்த ஒரு அனுபவம் இல்லாமல் இருந்தது. ஆனால் எந்த நொடிப்பொழுதிலே தமஸ்கு நகரிலே ஆண்டவரால் ஆட்கொள்ளப்பட்டாரோ அப்போது ஆண்டவர் இயேசுவை பற்றிய அனுபவம் வித்தியாசமாக இருந்தது. ஆண்டவர் இயேசுவின் பொருட்டு எல்லாவற்றையும் நான் குப்பையென கருதுகிறேன் என்று சொல்லி ஆண்டவரை மிக நெருக்கமாக பின்பற்ற ஆரம்பிக்கிறார். ஆக ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் ஆண்டவருடைய அனுபவம் என்பது வித்தியாசமாக இருக்கிறது. நெருக்கமான அனுபவம், இடைவெளியான அனுபவம், தூரமான அனுபவம். ஆக நம்முடைய குடும்பங்களில் நம்முடைய அனுபவம் ஆண்டவர் இயேசுவோடு தூரமாக இருக்கிறதா, அல்லது இடைவெளி குறைவாக இருக்கிறதா, அல்லது நெருக்கமாக இருக்கிறதா? நாம் ஆண்டவர் இயேசுவோடு நெருக்கமாக இருக்கிற போதுதான் புனிதர்கள், சீடர்கள் அவர்கள் வாழ்க்கையில் சந்தித்த அந்த வல்லமையை, ஆசீர்வாதத்தை நம்முடைய வாழ்க்கையில் நாம் காண முடியும். ஆகவே ஆண்டவர் இயேசுவோடு நெருக்கமாக இருப்போம். ஆண்டவர் அளவில்லாத நன்மைகளை ஆசிரையும் நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் நிறைவாக பொழிவார். இந்த நம்பிக்கையோடு இந்த பலியிலே இணைந்து நம்ம நாடுவோம். ஆமென்.